بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினியவர்களே, தினம் ஒரு இறைவசனத்தில் இன்று மனித வாழ்க்கையின் பயணத்தின் இன்றியமையாத சாதனம் செல்வம். அதை பெறுவதற்கான வழியாக இருக்கும் வியாபாரம், தொழில் போன்றவற்றில் நேர்மையற்ற தன்மைகளும் மோசடிகளும் பெருகி வருவதை காண முடிகிறது. அல்லாஹ் வியாபாரத்தில் மோசடி கண்டித்தும் அளவில் மோசடி செய்பவர்களின் நிலையை திருமறையில் எச்சரிக்கிறான். அறிந்து கொள்வோமா? 83வது அத்தியாயம், சூரத்துல் முத்தப்பிபீன், வசனங்கள் 1 முதல் 6 வரை. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேர் அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அளவு எடையில் மோசம் செய்பவர்களுக்கு கேடுதான். அவர்கள் மனிதர்களிடமிருந்து அளந்து வாங்கும் போது நிறைவாக அளந்து வாங்குகின்றார்கள். ஆனால் அவர்கள் அளந்தோ நிறுத்தோ கொடுக்கும்போது குறைந்து நஷ்டம் உண்டாக்குகிறார்கள். நிச்சயமாக அவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்பதை அவர்கள் கருத்தில் கொள்ளவில்லையா? மகத்தான ஒரு நாளுக்காக அகிலத்தாரின் இறைவன் முன் மனிதர்கள் நிற்கும் நாள். இனியவர்களே, நாம் ஈட்டும் பொருளாதாரம் ஹலாலான தூய்மையான முறையில் இருந்தால், அது குறைவாக இருந்தாலும் நமக்கு குறைவாக தெரிந்தாலும் அல்லாஹ் அதில் அபிவிருத்தி ஏற்படுத்துவான். ஆக எந்நிலையிலும் மோசடியில் ஈடுபடாமல் நேர்மையான முறையில் அல்லாஹ்வை அஞ்சி தொழில் செய்வோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.